வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கணும். நல்லா இருக்க மட்டும் தான் ஜாதக பலனை பார்க்குறோமே. பங்குனி மாத பலனை பார்க்க போகிறோம். இந்த பங்குனி மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். துலாம் ராசி பங்குனி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசியை பொறுத்தவரை கடந்த காலங்கள் வந்து ஃபுல்லாகவே, அதாவது போன மாதம் ஃபுல்லாகவே பயங்கர கஷ்டப்பட்டிருப்பீங்க. என்னென்னா, அதாவது சூரியனும் சனி வந்து திரிகோணத்தில் உட்காந்துட்டாங்க, அஞ்சாம் இடத்துல உட்காந்துட்டாங்க. ஸோ அது உங்களுக்கு வந்து மிகப்பெரிய பாதிப்பாச்சு. sukkiran னால் ப்ராப்ளம் எதுவுமே கிடையாது. உங்கள் ராசிநாதர் நல்ல இடத்துல உட்காந்துருந்தார். அதாவது 4ஆம் இடம் நல்லா திக்பலத்தோட பவர்ஃபுல்லான பலத்தோடு இருந்தார். ஆனால் அஞ்சாம் இடத்துல பார்த்திங்கன்னா திரிகோணத்தில் வந்து பார்த்திங்கன்னா சனியும் சூரியன் உட்காந்துட்டாங்க. இந்த அஞ்சாம் இடம் வந்து அஞ்சாம் வீடு தான் நமக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வீடு. ஸோ நமக்கு வரக்கூடிய தன லாபத்தை வாங்கி இழுத்து கொடுக்கும், சரிங்களா? அதாவது பொருளாதாரத்தையும் சரி, நமக்கு வேணுங்க அனைத்து உதவிகளையும் சரி, நம்ம ஒரு பெரிய ஆளை மீட் பண்ணுறது, ஒரு சக்ஸஸ் கொடுக்குறது எல்லாமே இந்த அஞ்சாம் இடத்தையும் குறிக்கும், ஒன்பதாம் இடத்தையும் குறிக்கும். அதில் அஞ்சாம் இடத்து அதிபதி பார்த்திங்கன்னா உங்களுக்கு டோட்டலாகவே சூரியனோட சேர்ந்து டேமேஜ் ஆகிட்டாங்களே. சரி, ஓகே. அடுத்து புதனும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பெருசாக ஒரு 9 கூடிய ஒரு pudhan, அவரும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெருசாக சப்போர்ட் பண்ணக்கூடிய இடத்துல இல்லை. ஒரு அதாவது சனி பகவானு கூட சூரியன் இவங்களும் ஒன்று சேர்ந்ததுனால அவராலையும் சப்போர்ட் பண்ண முடியல. அடுத்து அவர் போய் நீசம் ஆகிட்டாக்கல. அதனால் 9 அதிபதியுடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கல. அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா சரி, உங்கள் ராசிநாதர் துலாம் ராசிநாதர் பார்த்திங்கன்னா நல்லா 4ஆம் இடத்துல திக்பலம் தான் இருந்தார். அவருடைய பலத்தை அந்த செவ்வாய்ங்க இருக்கிறவங்க கொஞ்சம் உறிஞ்சிருச்சு. ஸோ இதனாலேயே கொஞ்சம் வந்து மைனஸாகவே தான் போயிட்டு இருந்துச்சு போன மாதம். அதெல்லாம் விட்டுருங்க. இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு நல்லா சிறப்பாகவே இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, போன மாதம் தான் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் இதெல்லாமே இருந்தது. இந்த பங்குனி மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து மிகப்பெரிய நன்மையை தான் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, மாதம் ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வந்து அந்த அடுத்த வீட்டுக்கு எப்போல்லாம் சூரிய பயிற்சி ஆகுதோ அதுதான் தமிழ் மாத பிறப்புனே நம்ம சொல்லுவோம். சூரியன் வந்து அந்த வீடை விட்டு கிளம்பி உங்களுக்கு சனி பகவானை இருந்து விலகி அடுத்த வீட்டுக்கு போயிடுவார், சரிங்களா? அது ஒரு வகையில் யோகம். சரி, உங்கள் ராசிநாதர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் கூட இணையிறாரு திரிகோணத்தில், உங்கள் ராசிக்கு திரிகோணத்தில். அப்போ இணையும் போது என்ன ஆகும் கேட்டிங்கன்னா, சனியும் பலப்படுத்துவார். இவர் கொஞ்சம் பலவீனம் ஆனாலும் சனியை பலப்படுத்திடுவார், சுபத்துவப்படுத்திடுவார். ஸோ அதனால் உங்களுக்கு ஒரு வகையில் ஒரு நன்மையாக தான் இருக்குமே. ஏன்னா சனி தான் உங்கள் ராஜ யோகாதிபதி, உங்களுக்கு 4க்கும் 5 கூடியவர். ஸோ 4ஆம் இடத்துக்கும் 5 கூடியவரையும் நீங்கள் வந்து பலப்படுத்தும் போது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையாக இருக்கும். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயும் உள்ளே வருவார்.
chevvai வந்து உங்களுக்கு 2க்கும் 7 கூடியவர். அதனால் chevvai உள்ளே வந்து உங்கள் ராசிநாதருடைய பலத்தை அவரும் கொஞ்சம் உரிவார். சனி கூட சேர்ந்து chevvai கூட சேரும்போது உரிவாங்க. ஆனால் இவங்க 2 அசுபரும் உறிஞ்சால் கூட உங்கள் ராசிநாதர் கொஞ்சம் பலம் இழந்தாலும் கூட, ஆனால் நல்ல ஸ்தானாதிபதிகள் தான் உரிகிறாங்களே. அதாவது என்னென்னா, சனியும் வலுவானா நல்லது தான், chevvai வலுவானாலும் உங்களுக்கு நல்லது தான். chevvai வலுவானா என்ன நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு மனைவி ஸ்தானத்தில் நண்பர் ஸ்தானம் நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருப்பாங்க. ரெண்டாம் இடத்து அதிபதிங்கிறதுனால உங்களுக்கு குடும்ப ஸ்தானமும் நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் பொருளாதார ரீதியாகவும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். சரி, நாலாம் இடத்து அதிபதி அஞ்சாம் இடத்து அதிபதியான சனி பகவானும் அவரும் நல்ல ஸ்தானத்தில், அதாவது அஞ்சாம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு அவரும் வலுவாகும் போது என்ன ஆகும்னா, 4ஆம் இடமும் அஞ்சாம் இடமும் நல்லா வலுத்திருக்கும். அஞ்சாம் இடத்துல sukkiran இருக்குது, அஞ்சாம் இடத்தையே வலுப்படுத்தும், அந்த அந்த வீடே வலுப்படுத்தும். அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு sukkiran கெட்டு போய் இந்த சனியும் செவ்வாயும் பலப்படுத்தி அந்த வீடையும் பலப்படுத்துகிறார். ஸோ இது ஒரு மிகப்பெரிய மேன்மையான அமைப்பு. உங்களுக்கு இது நல்லா சப்போர்ட் பண்ணும். சரிங்களா? இந்த மாதம் துலா ராசிக்கு மிகப்பெரிய நன்மைகளான அமைப்பில் தான் இருக்குது. ஆனால் ராசிநாதர் கொஞ்சம் மைனஸில் தான் இருப்பார். ஆனால் உங்களை சுற்றி நன்மைகள் நடக்கும். அந்த நன்மைகள் எல்லாமே உங்களை, அதாவது எப்போவுமே நம்ம சுற்றி ஒரு நல்லது நடந்தாலே நமக்கு நடந்த மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுவோம்ல, என்ன ஒன்று அந்த ஃபீல் மட்டும் வராது. அதுதான் அங்கே தான் இங்கே ஒரு சின்ன மைனஸு. எதையுமே நமக்கு சுற்றி நடக்கும். நமக்கு ஒரு பணம் வரும், அந்த பணம் வந்துட்டு அப்படியே வேற ஒரு கைக்கு அப்படியே கை மாறும், நம்ம வழியில் போகும். ஆனால் நம்மக்கிட்ட இது தங்காது. ஆனால் பரவாயில்ல, நமக்கு ஒரு வேலை முடிஞ்ச மாதிரியான ஒரு உணர்வை கொடுக்கும். பரவாயில்ல, நம்ம இந்த வேலையை செஞ்சிட்டோம், ஒரு சந்தோஷம், அந்த மாதிரி உணர்வை கொடுக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கையில் எதுவுமே தங்காது இந்த மாதமும். என்னென்னா அது இந்த செவ்வாயால் வரக்கூடிய பிரச்சனை அது. சரிங்களா? chevvai வந்து உங்களுக்கு வந்து 7க்கு 2 கூடியவராக இருந்தாலும் கூட chevvai வந்து உங்களுக்கு அசுபர் தானே, சனியும் அசுபர். அவங்க ரெண்டுத்துக்குள்ளேயும் ஒரு சின்ன ஒரு முரண்பாடு இருக்கும். ஆனால் அந்த முரண்பாடை வந்து sukkiran ஆல் தீர்த்து வைக்கப்படும். அந்த sukkiran கெட்டு போய் அவங்க ரெண்டும் நல்லா இருக்கிறது தான் ஒரு இந்த இடம் வந்து பலமாகிறதே. சரிங்களா? ஸோ அதனால் வந்து உங்களுக்கு உங்களை சார்ந்து எல்லாமே நல்லது நடக்கும், உங்களுக்கு நடக்காது, உங்களை சார்ந்து தான் நடக்குமே. ஸோ இது வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நீங்கள் ஒரு விதமான ஒரு ஃபீல் பண்ணுவீங்க. என்ன கையில் பணம் வருது, உடனே நம்ம வேறு ஆளுக்கு கையில் போயிடுது, நம்ம கையில் மட்டும்தான் தாங்க. ஆனால் பரவாயில்ல, எது எப்படியோ நமக்கு நம்ம பிரச்சனை கொஞ்சம் சால்வ் ஆகுதா, எப்படியும் அடுத்த மாதம் சரியாயிடும், இன்னும் கொஞ்ச நாளில் சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி எண்ண ஓட்டத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும், நம்பிக்கையை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும் இந்த காலகட்டத்தில். சரிங்களா? ஸோ துலா ராசியை பொறுத்தவரை இந்த மாதம் வந்து ஒரு மேன்மையான அமைப்பு தான். ஒரு 80 மார்க் வரும், கண்டிப்பாக வரும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரியான அமைப்பு. உங்கள் ராசிக்கு 2ஆம் இட அதிபதி chevvai, அவர் நல்லா சுபத்துவமாகிறாரு உங்கள் sukkiran ஆல். ஸோ அவராலையும் எந்த வகையிலையும் பாதிப்பு இல்லை. அவருடைய பார்வையும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல பார்க்குறாரு. chevvai பார்வை வரக்கூடிய காலகட்டத்தில் 8ஆம் இடத்தை பார்க்கும். இந்த 8ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய செவ்வாயினால் ஏதாவது பாதிப்பு உண்டாகும் கேட்டிங்கன்னா கிடையாது. ஏன்னா சுபத்துவமாகி தான் பார்க்குறாரு, அதனால் பாதிப்புகள் கிடையாது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2ஆம் இட அதிபதி நல்ல நல்ல நிலைமையில் தான் இருக்கார். பொருளாதாரம் வந்து 8ஆம் இடங்கிறது 2 5 8 11 பணபரஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஸோ 2ஆம் இட அதிபதி 8ஆம் இடத்தை பார்க்குறது பண லாபம், தன லாபத்தில் கொடுக்கும். 2ஆம் இட அதிபதி 5ஆம் இடத்துல இருக்குது, தன லாபத்தை கொடுக்கும்.
ஸோ இது எல்லாமே யோகத்தை செய்யும். இந்த ரெண்டாம் வீட்டு அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் அதாவது உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்ப்பார். ஸோ அதுவும் தன லாபம். அதாவது ரெண்டாம் வீட்டு அதிபதி அஞ்சாம் இடத்துல இருந்து எட்டாம் இடமும் பார்க்குறாரு, 11ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. இதெல்லாம் தன லாபத்தை கொடுக்கக்கூடிய இடம். சரிங்களா? ஸோ 12ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. மறைவான வழியில் வருமானம் பாருங்கள். உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு வருமானம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது துலாம் ராசிக்காரங்களுக்கு. சரிங்களா? ஸோ அடுத்து மூணாம் இடம். இந்த மூணாம் இட அதிபதி பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து பார்க்குறாரு guru பகவான். உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தையும் பார்க்குறாரு, உங்கள் ராசியும் பார்க்குறாரு, உங்கள் ராசிக்கு நான் மூணாம் இடத்தையும் பார்க்குறாரு. ஸோ இதெல்லாம் யோகம், மிகப்பெரிய நன்மையை செய்ய காத்துட்ருக்கு அந்த guru பகவானால். சரிங்களா? ஸோ guru பகவான் உங்களுக்கு அவர் அந்த இடத்த விட்டு போகிறதுக்குள்ளே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டாகவே இருப்பார் போகிற வரைக்குமே. சரிங்களா? அதாவது உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தையும் பார்க்குறாரு, உங்கள் ராசியும் பார்க்குறாரு, மூணாம் இடத்தையும் பார்க்குறாரு. அதெல்லாம் யோகமான அமைப்பு தான் guru பார்க்குறது. ஸோ அடுத்து நாலாம் இடம். இந்த நாலாம் இட அதிபதியை தான் இவர் வந்து sukkiran சுகத்தைப்படுத்துகிறார். நாலாம் இட அதிபதியை வந்து அங்கே போய் செவ்வாயும் கூட இருக்கார். ஸோ நாலாம் வீடு நல்லாயிருக்கு. நாலாம் அதிபதி வந்து நல்ல sukkiran உடைய சுபத்துவத்தால் நல்லா இருக்கார். ஆனால் நாலாம் வீடு எந்த வகையிலையும் பாதிப்பு இல்லை, கெட்ட கிரகத்துடைய பார்வையும் இல்லை, ஒரு மேன்மையான அமைப்பு. ஸோ உயர்கல்வி, ஒரு தடங்கள் இல்லாத ஒரு அமைப்பு. நாலாம் இடம்னாலே உயர்கல்வி சொல்லிவிடுவோம். நாலாம் இடம்னாலே குடும்பத்தை, அதாவது உடல் ஆரோக்கியம், குடும்பம், இதெல்லாமே சொல்லிவிடுவோம். ஸோ இதெல்லாமே நல்லாயிருக்கும் இந்த மாதத்தில். சரிங்களா? கவலைப்படாதீங்க. அடுத்து அஞ்சாம் இடம் திரிகோணத்தில் உட்காந்துருக்காங்க, chevvai, sani, sukkiran. அது ஒரு யோகமான அமைப்பு. உங்கள் ராசியை guru பார்க்குறதும் யோகமான அமைப்பு. ஸோ அஞ்சாம் இடம் எந்த வகையிலையும் பாதிப்பு இல்லை, நல்லாயிருக்கு. அதாவது 1, 5 நல்லாயிருக்கு. ஒன்பதாம் இடத்துக்கும் எந்த கெட்ட கிரகத்துடைய பார்வையும் இல்லை. ஸோ அதுவும் நல்லாயிருக்கு. அதனால் இந்த மாதம் கொஞ்சம் சிறப்பாகவே இருக்கும் முந்தி இருந்ததை விட. சரிங்களா? அஞ்சாம் இடத்துனால குழந்தைங்களால் நன்மைகள்லாம் நடக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள்லாம் இருக்குது இந்த sukkiran இருக்க வரைக்குமே. சரிங்களா? sukkiran அதை விட்டு போனால் தான் உங்களுக்கு செவ்வாயும் சனியாலையும் அந்த இடம் கெட்டு போகும். ஸோ அது 24, அதாவது பங்குனி மாதம் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து sukkiran அங்கே இருக்கிறாரு. அதனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேணாம். சரிங்களா? மார்ச் 31 தான் sukkiran அங்கேருந்து கிளம்பி இவர் வீட்டுக்கு போகிறாரு, யார் மீன வீட்டுக்கு போகிறாரு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பங்குனி பிறந்து பாதி நாள் 15ஆம் தேதிக்கு மேலே வரைக்கும் இருக்கிறாரு இந்த sukkiran பகவான். அது ஓரளவு உங்களுக்கு யோகமான அமைப்பு தான். சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா ஆறாம் இடம். இந்த ஆறாம் இடத்தை எடுத்திங்கன்னா sooriyan இருக்கார், ragu இருக்குது, எதிரி ஸ்தானத்தில் ragu இருக்குது, மிகப்பெரிய சிறப்பு. அதாவது எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்பு. ஆறாம் இடத்துல 9 கூடிய pudhan பகவானும் இருக்காங்க. அவர் இருந்து 12ஆம் இடம் அவருடைய வீடை, சொந்த வீடை பார்த்து பலப்படுத்துகிறாரு. 9 கூடிய pudhan வந்து நீசமாகி தான் இருக்கிறாரு, 9க்கும் 12 கூடியவர். ஆனால் நீசமாகி இருந்தாலும் அவர் நீசான வீடு வந்து guru பகவான் வீடு, கொஞ்சம் வலு இல்லாமல் தான் இருக்கும் இந்த மாதம் ஃபுல்லாகவே. அவர் அப்புறம் வக்கரகதியாகி திருப்பி வரும்போது தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அவர் அதாவது இந்த மாதம் கடைசியில் அவர் வந்து திருப்பி இங்கே போகிறார். அதாவது மேச வீட்டுக்கு போயிட்டு திருப்பி ரெவர்ஸில் மீன வீட்டுக்கே வராரு. இதனால் உங்களுக்கு எதாவது பாதிப்பு இருக்குமா கேட்டிங்கன்னா பெருசாலாம் பாதிப்பு இருக்காதுங்க. ஏன்னா புதங்கிற கிரகம் டக்கு டக்கு டக்குன்னு மாறக்கூடியது. அதனால் நீங்கள் அதை நினச்சி பயப்பட வேணாம். நீசமானாலும் 9 பாக்கியாதிபதி நீசமானாலும் டக்குன்னு அவர் ஒரு 4-5 நாள் திருப்பி ரிட்டன் ஆகி நல்லா ஆகிடுவார். அதனால் நீங்கள் அவரை பற்றி பயப்பட வேணாம், சரிங்களா? உங்கள் ராசிநாதரை பற்றி தான் யோசிக்கணும். 15க்கு அப்புறம் உங்களுக்கு உள்ளே வந்துடுவார். 6ஆம் இடத்தை வந்து உச்சமாயிடுவார், சரிங்களா? அவர் உங்கள் sukkiran உச்சமாகிறது உங்களுக்கு மிகப்பெரிய யோகமாயிடும். 6ஆம் இடம் நல்லா பலமாக இருக்கும். அதாவது ஏப்ரல் 1க்கு அப்புறம். 7ஆம் இடத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா 7ஆம் இடத்த அதிபதி வந்து chevvai. chevvai வந்து sukkiran ஆல் சுபத்துவப்படுத்தப்படுத்தார் இந்த மாதம் ஆரம்பத்தில் 15 நாளைக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சனி கூட தான் இருப்பார். 7ஆம் வீடு எடுத்துட்டிங்கன்னா guru பகவான் இருக்கார். அந்த guru பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசியை பார்க்குற 7ஆம் இடத்துலேருந்து. ஸோ அது வந்து ஒரு மேன்மையான அமைப்பு. 7ஆம் இடம் சுபத்துவமாக இருக்குது, உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். அடுத்து வந்து 8ஆம் இடம். இந்த 8ஆம் இடத்தை எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு 8ஆம் வீட்டு அதிபதி தான் sukkiran பகவான். உங்கள் ராசிநாதரே ஆகிட்டார். மாதம் ஆரம்பத்தில் அதாவது 31ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு திரிகோணத்தில் இருக்கார். அதுக்கு அடுத்து 8ஆம் வீட்டு அதிபதி அதாவது 8க்கு 11ஆம் இடம் லாபத்தில் போய் உச்சமாகிறாரு. ஸோ 8ஆம் இடத்துடைய அதிர்ஷ்டம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ உங்களை பலப்படுத்தி இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கிறீங்க, உங்களோட தசாபதிகளையும் பார்த்துட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு 5 கோடி தசை 9 கோடி தசைனா கன்ஃபார்மாக அதிர்ஷ்டம் இருக்குது, சரிங்களா? ஸோ ஏன்னா உங்கள் ராசிநாதர் உச்சமாகறால அது 8 கோடி உச்சம். அப்போது அதிர்ஷ்டம் அடுத்தவங்க தனலாபம் நிச்சயமாக உண்டு, சரிங்களா? ஸோ அது கிடைக்கிறதுக்கு அதிகப்படியாக வாய்ப்பு இருக்குது. அடுத்து 9ஆம் இடம். 9ஆம் இடத்து அதிபதி தான் வக்கரமாகி திருப்பி வந்து அதாவது நீசமாகி திருப்பி வக்கரமாகி ரெவர்ஸ் ஆகி ஓரளவு நல்லா வருவார். அவர் வந்து குறுகிய காலம்தான். 26ஆம் தேதி அவர் வந்து உங்களுக்கு செவ்வாயோடைய வீட்டுக்கு போனாலும் திருப்பி வந்து 2ஆம் தேதி திருப்பி ரிட்டர்ன் ஆகி இங்கே வந்துடுவார். எங்கே மீனத்துக்கே வந்து வக்கரமாகி உள்ளே வருவார். வக்கரமாகி வந்தாலே உச்ச பலன் அடைஞ்ச மாதிரி, சரிங்களா? நீச வீட்டுக்கு வந்தாலும் உச்ச பலன் அடைஞ்ச மாதிரி. இதெல்லாம் ஒரு யோகமான அமைப்பாக இருக்கும். இந்த 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம் பலமாக இருக்க மாதிரி அர்த்தம். அடுத்து 10ஆம் இடம். 10ஆம் வீட்டு அதிபதி மாத ஆரம்பத்தில் guru கூட தான் இருந்தால் ஸ்டார்ட் பண்ணுறாரு. உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு, சரிங்களா? ஸோ இந்த பங்குனி மாதம் பிறப்பு அன்றைக்கி உங்களுக்கு ஏழாம் இடத்துல வந்து மூவ் ஆகுது. ஸோ இது யோகமான அமைப்பு, சரிங்களா? ஸோ இந்த 10ஆம் வீட்டு அதிபதி வந்து சந்திர பகவான் அவர் வந்து மிகப்பெரிய நன்மையை செய்கிறதுக்கு காத்துட்ருக்காரு. ஏன்னா வரக்கூடிய காலகட்டம் ஃபுல்லாகவே வளர்ப்பிறையாகவே போகுது. இது ஒரு மிகப்பெரிய யோகமாக தான் இருக்குமே தவிர எந்த வகையிலையும் கெடுபலன் இல்லை 10ஆம் இடத்து அதிபதியால். ஸோ அது நல்லாயிருக்கும். அடுத்து லாபாதிபதி வந்து பார்த்திங்கன்னா லாபத்துக்கு 8ல் மறைஞ்சிட்டார். ஆனால் உங்கள் ராசிக்கு அவர் வந்து பாதகாதிபதி தான் லாபாதிபதி. பாதகாதிபதி இருந்தாலும் கூட 6ஆம் இடத்துல இருக்குது, யோகம்தான், சரிங்களா? 6ஆம் இடத்துல குருவுடைய வீட்டில் இருக்குது, உங்களுக்கு தன லாபத்தை கண்டிப்பாக கொடுக்கும், சரிங்களா? எங்கேயுமே அது பாதிப்படையாது. அதே நேரத்தில் வந்து அரசாங்கத்து ரீதியாக ஏதாவது சப்போர்ட்டு கிடைக்கணும் வைக்கணும்னா இந்த டைமில் கிடைக்காது. ஏன்னா மறைஞ்சிச்சுல, அதனால கிடைக்காது, சரிங்களா? ஸோ மற்றபடி எந்த வகையிலையும் அவர் பாதிப்புலாம் அடையலை. 11ஆம் இடம் லாபம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடச்சிட்ருக்கும். ஏன்னா லாப வீடு வந்து sukkiran பார்க்குறாரு, சனி பார்க்குறாரு, chevvai பார்க்குறாரு, guru பார்க்குறாரு. லாபத்துக்கு எந்த வகையிலையும் பாதிப்புலாம் இல்லைங்க. ஸோ நல்லா நிறைய கிடைக்கும் லாபம்.
அடுத்து 12ஆம் இடம். அந்த 12ஆம் இடம் அதிபதி தான் உங்களுக்கு வந்து வக்கரகதி ஆகிட்டு pudhan பகவான் தானே உங்களுக்கு 15 நாளைக்கு வரைக்கும் உங்களுக்கு ராசியை பார்ப்பார் நீசமாயி. அடுத்து வக்கரகதி ஆகி திருப்பி வந்து உச்சமாகி பார்ப்பார். ஸோ 12ஆம் இடம் kedhu பகவான் இருக்கார். நிம்மதியான தூக்கத்தை கண்டிப்பாக கொடுத்தே ஆகும் கேதுவால். ஆனால் sooriyan இந்த மாதம் ஃபுல்லாக 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு தூக்கங்கிறது கொஞ்சம் மன குழப்பத்திலே தூங்குவீங்க. வெளிநாட்டில் வந்து தொடர்புகள் கிடைக்கும் இந்த காலகட்டத்தில். ஏன்னா sooriyan வந்து சுத்தக்கூடிய கிரகம். வெளிநாடு சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம் மூலிமா யாராச்சும் உங்கள்கிட்ட பேச ஆரம்பிக்கலாம். இல்லை ஏதாவது தொழில்கள் பண்ணணும், இல்லை வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது மிகப்பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். சரிங்களா? ஸோ இந்த மாதம் ஃபுல்லாகவே guru பார்வை உங்களுக்கு இருக்குது. அது மிகப்பெரிய யோகம். உங்கள் ராசிநாதர் மாதம் ஆரம்பத்தில் 15 நாள் வரைக்கும் 5ஆம் இடத்துல, அடுத்து 15 நாள் வந்து 6ஆம் இடத்துலையும் இருக்கார். இது வந்து பாதி நன்மையும், அடுத்து 6ஆம் இடத்துக்கு போகும்போது மிகப்பெரிய நன்மையும் இருக்கும். ஏன்னா உச்சமாகறார்ல ராசிநாதர், அதனால். ஸோ இந்த மாதம் நீங்கள் பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். சனிக்கிழமைக்கு பெருமாள் வழிபாடு பண்ணுங்கள். ஏன் சனி பகவானுக்கு வந்து சனி தான் பாதிக்கிறாருன்னு சொன்னோன்னா, chevvai கூட போய் இருக்கார்ல. இந்த 15 நாள் தான் sukkiran இருப்பார். அதுக்கடுத்து ஒரு மாதம் chevvai கூட தான் சனி இருந்தாகணுமே. அப்போது வந்து செவ்வாய்க்கு சனிக்கு ஆகாது. அதாவது பெருசாலாம் இல்லை, ஒரு நிதானமான இவர் வந்து ஒரு ரவுடி பையன் மாதிரி தான் அந்த செவ்வாய்ங்கிறது. சனி வந்து அவரும் ஒரு விதமான ஒரு குடிகார ரவுடி. அவர் குடிச்சிட்டு பேசிகிட்டு இருப்பார். ஏய் வந்து என்ன பண்ணிடுவா, வச்சிடுவா, அதை பண்ணிடுவா, இதை பண்ணிடுவான்னு சொல்லிட்டு தான் இருப்பார், தவிர செய்ய மாட்டார். அந்த மாதிரியான அமைப்பு. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு அசுப கிரகங்களும் ஒன்றா ஒரே வீட்டில் 5ஆம் இடத்துல ட்ராவல் பண்ணுறது ஒரு சின்ன மைனஸ் தான். அது வந்து ஒரு இந்த மாதம் எண்டு வரைக்கும் இருக்காது. 15ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு அதோடைய அமைப்பு வந்துடும். அதாவது 15ஆம் தேதிக்கு அப்புறம்னா நம்ம பங்குனி 15க்கு அப்புறம். சரிங்களா? ஸோ sukkiran வந்து வெளியில் போயிடுவார். பங்குனி 13ஆம் தேதி sukkiran வந்து மீனை வீட்டுக்கு போயிடும். சாயந்தரம் 4 மணிக்கு மேலே 4:46க்கு மீனை வீட்டுக்கு போயிடும். அதுக்கப்புறம் சனியும் செவ்வாயும் இருப்பாங்க. 5ஆம் இடத்தை வந்து அவங்க வந்து கெடுப்பாங்களே. அதுக்கப்புறம் வரக்கூடிய பலன் வந்து கொஞ்சம் சுமாரான பலனாக இருக்கும். ஆனால் வந்து ராசிநாதர் உச்சமானதுனால இந்த பலன் வந்து பெருசாக நீங்கள் எடுத்துக்கிட வேண்டாம். சரிங்களா? இந்த பரிகாரம்னா இந்த மாதம் ஏப்ரல் 1ஆம் தேதிக்கு அப்புறம் சனி பகவான் வழிபாடு ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது மிகப்பெரிய நன்மையை தரும். ragu kedhu வழிபாடுகள் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அதை விட சூப்பராக நிறைய விஷயங்கள் நன்மைகளை எடுத்து கொடுக்கும் ராகுவும் கேதுவும். சரிங்களா? எல்லோரும் நல்லா இருக்கணும். நல்லா இருக்கிறதுக்காக தான் ஜாதக பலனே பார்க்குறேன். வணக்கங்க.